Hi guys, welcome my channel Hollywood Dubs. இன்றைக்கி நம்ம Top 5 thriller movies பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்ல போகிற 5 படத்துலையும் த்ரில்லர் சீன்ஸ் வேறு லெவல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Show you off in Lambos out on Collins. I be.
நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்க படம் No Country for Old Men. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, வில்லனோட $2 மில்லியன் ஹீரோ எடுத்துகிட்டு வந்துடுறான். அதை தெரிஞ்சுக்கிட்ட வில்லன் நம்ம ஹீரோவை கொல்றக்கோசரம் வரான். ஹீரோ வில்லங்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறாங்கிறது தான் படத்தோட கதை. படத்தோட கிளைமேக்ஸ் சீன் வேறு லெவல் இருக்கும் கைஸ், ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நாலாவதாக பார்க்க போகிற படம் தி டிபார்ட்டட். இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, ஒரு கேங்ஸ்டர் இருக்கான். அவனுக்கு கீழே வேலை செய்கிற நம்ம படத்தோட ஹீரோ. அவனுக்கு கீழே வேலை செய்கிறதுனால நம்ம ஹீரோக்கு என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறது தான் படத்தோட கதை. படத்தில் வேறு லெவலான க்ரைம் சீன் எல்லாம் இருக்குது. க்ரைம் சீனுக்கோசரமே படத்தை பார்க்கலாம்.
My crew.
Sooner or later, he's gonna find out who I am, and he's gonna kill me.
நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்க படம் 7. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, ஒரு சீரியல் கில்லர் இருக்கான். அவன் பைபிளில் இருக்க 7 தண்டனைகளை வச்சு ஒவ்வொருத்தரையாக கொலை பண்ணிகிட்ருக்கான். அந்த சீரியல் கில்லரை நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையாங்கிறது தான் கதையே. படத்தில் த்ரில்லர் சீன் வேறு லெவலில் இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸில் வேறு லெவலில் ட்விஸ்ட்டை வச்சு முடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு டைமாவது பார்த்துருக்கோன்னு வேறு லெவல் படம்.
Have you ever seen anything like this? No.
7.
நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் don't breathe. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, ஹீரோயினையும் அப்புறம் 2 பசங்க சேர்ந்து ஒரு வீட்டில் திருடலான்னு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனக்கப்புறம் அவங்களுக்கு தெரியுது அங்கே ஒரு கண்ணு தெரியாதவர் இருக்காருன்னு. சரி, கண்ணு தான் தெரியாது, நம்ம திருடலான்னு பார்க்கும்போது அவன் ஒவ்வொருத்தரையாக கொன்னுட்டுருக்கான். ஹீரோயினையும் அப்புறம் அந்த 2 பேரும் தப்பிச்சாங்களாங்கிறது தான் கதை. படத்தில் வேறு லெவலான த்ரில்லர் சீன்ஸ் இருக்குது.
இனி நான் பார்க்கறத தான் நீங்க பார்க்க முடியும்.
நம்ம லிஸ்ட்டில் நம்பர் 1 இடத்துல இருக்க படம் பிரிசனர்ஸ். இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவோட பொண்ணை கடத்திடுறாங்க. அது யார் கடத்துகிறாங்க, எப்படி கடத்துகிறாங்கங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் படத்தோட கதையே. படத்தில் வேறு லெவலான க்ரைம் சீன் எல்லாம் இருக்குது. க்ரைம் சீனுக்கோசரமே படத்தை பார்க்கலாம். suspense த்ரில்லர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. படத்தோட லாஸ்ட் சீனில் நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு twist-ஐ வச்சு முடிச்சுட்டுவாங்க. படம் வேறு லெவல் படம். ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள்.
I'm not there.
You told us that you could protect us from everything.
Why did you look for my daughter?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.